அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசிக்காரர்களுக்கு புதன் எழுதிய தலைவிதி புதன் வக்ர பயிற்சி காரணமாக மார்ச் முப்பதாம் தேதி முதல் எச்சரிக்கை மிகவும் அவசியம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை சற்று பிரிவாக பார்க்கலாம் வாங்க ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் பாக்கியாதிபதியும் விரையாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் சத்ருஸ்தானமாகிய அக்ரகதியில் திரும்பியிருப்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாகத்தான் பார்க்கப்படுகிறது காரணமாக ஆரோக்கிய தொல்லைகளும் கடன் சார்ந்த தொல்லைகளும் சற்று தலை தூக்குவதற்கான ஒரு சூழ்நிலை மிகவும் அதிகமாக உண்டு என்பதை துலாம் ராசிக்காரர்களுக்கு புதன் உறுதிப்படுத்துகிறார் பொதுவாக புதனை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் நவ கிரகங்களிலே நட்பை கொண்டாடக்கூடியவராக பார்க்கப்படுகிறாருங்க நவ கிரகங்களிலே அதீதமான நட்பை செலுத்தக்கூடிய கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக புதன் மட்டும்தான் அது மட்டுமல்லாது அறிவு மற்றும் வித்தைக்கு அதிபதியாக இருக்கிறார் சூரியனுக்கு மிக அருகாமையில் உள்ள கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க அப்படிப்பட்ட புதன் எழுதிய தலைவிதி எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது அவர் மிக வலுவாக அமர்ந்திருந்தால் பல்வேறு விதமான பணிகளை நிறைந்த காரியங்களை கூட சாதாரணமாக செய்து முடிக்க முடியும் ஆனால் தற்போது அவரது மீன மீனராசியில் வலுவிழந்து நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மேலும் வலுவடைந்து புதன் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க இதன் காரணமாக மார்ச் முப்பதாம் தேதி முதல் எச்சரிக்கை மிகவும் அவசியம் என்று பல்வேறு விதமான பணிகளை உறுதிப்படுத்துகிறார் இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் சில மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு புதன் வக்ர பயிற்சியின் காரணமாக ஏற்படுகிறது ஏனென்றால் புதன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக இருந்தார் என்றால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் சவால் நிறைந்த பணிகளை கூட சிக்கல் நிறைந்த காரியங்களை கூட சாதாரணமாக அவற்றை கடந்து அவற்றில் வெற்றி பெற்று தங்களுக்கு சாதகமாக மாற்றிக் கொள்ளக்கூடிய யோகம் உண்டு ஆனால் கெட்டால் புத்தி கட்டுப்படும் என்பார்கள் நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்பும் மிகவும் எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட இடியாப்ப சிக்கல்கள் போல் சிரமங்களை உருவாக்கிக் கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அப்படிப்பட்ட புதன் முப்பதாம் தேதியிலிருந்து வக்ரகதியில் திரும்பி இருப்பதால் அனைத்து விதமான பணிகளிலும் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் ஏனென்றால் உணர்ச்சி வசப்படுதல் முன்கோபம் தேவையில்லாத வீண் வாக்குவாதம் பகை உணர்ச்சி வெறுப்பு போன்றவை மேலோங்குவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை புதன் வக்ரகதியில் திரும்புவதால் உறுதிப்படுத்துகிறாருங்க எதை செய்தாலும் அதை அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்பட முடியாமல் உணர்ச்சி பூர்வமாக முடிவெடுப்பதால் சில சிக்கல்களை மாற்றிக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகிறது என்பதை வக்ரகதியில் திரும்பக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறார் எனவேதான் மார்ச் முப்பதாம் தேதியிலிருந்து அதிக எச்சரிக்கையும் இனிமேல்தான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையில் சில குழப்பங்களையும் சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் புதனை பொறுத்த வரைக்கும் தனது நட்பு கிரகமாக சூரியன் மற்றும் சுக்கிரனை பார்க்கிறாரு சூரியனை அதிநட்பு கிரகமாக பார்க்கிறார் ஆனால் சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக தான் பார்க்கப்படுகிறார் சுக்கிரனின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கிறார் புதனின் பார்வையில் பல கிரகநிலைகள் சமகிரகமாக பார்க்கப்படுகின்றன ஏனென்றால் ஐந்து கிரகங்களை சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க செவ்வாய் குரு சனி ராகு கேது போன்ற கிரகநிலை சமகிரகமாக தன்னுடைய பார்வையால் புதன் பார்க்கிறார் ஆனால் செவ்வாய் தனது பார்வையில் புதனை பகை கிரகமாகவும் குரு தனது பார்வையில் புதனை பகை கிரகமாகவும் பார்க்கிறார் ஆனால் சனி தனது பார்வையில் புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார் ராகு கேதுவிற்கு சம கிரகமாக பார்க்கப்படுகிறது புதனின் பார்வையில் சந்திரன் பகை கிரகமாக இருக்கிறார் பகை கிரகமாக இருந்தாலும் கூட சந்திரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார் இப்படி முரண்பாடான ஒரு தொடர்பை கொண்டிருப்பதால் தான் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு சிறந்த கிரகமாக நவ கிரகங்களிலே புதன் பார்க்கப்படுகிறாரங்க இப்படிப்பட்டவர் வலுவிழந்திருப்பது சாதகமற்ற ஒரு அமைப்பு என்றாலும் மேலும் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்புவதால் பல்வேறு விதமான தடைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ஏனென்றால் அவர் வலுவாக இருக்கும் போது மிகப்பெரிய அளவில் கல்வி போதிக்கும் மாற்றல் வளர்ச்சி இயல் இசை நாடகம் மனிதம் அறிவியல் ஜோதிடம் எண் மீடியா செய்தித்தாள் பேச்சுத்திறன் பயந்த சுவாகம் நகைச்சுவை உணர்வு போன்ற அனைத்தையும் அள்ளி கொடுப்பார் ஆனால் தற்போது சாதகமற்றிருப்பதால் இதுபோன்ற திறமைகள் வெளிப்படுவதில் சில தடைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க புதன் எனவேதான் எந்தவிதமான பணியை மேற்கொண்டாலும் அதிக எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் இந்த தருணத்தில் மேற்கொள்ள வேண்டும் ஏனென்றால் புதன் வக்ரகதியில் திரும்ப இருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது அவ்வளவு சாதகமான நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்க முடியாது உணர்ச்சி வசப்படுவதாலும் தீத சிந்தனை ஓவர் திங்கிங் என்று சொல்லக்கூடிய ஆழ்ந்த சிந்தனை காரணமாக தடுமாற்றத்தை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகி உள்ளது என்பதை அமைப்பு காரணமாக எந்த பணியை மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து சிந்தித்து நிதானமாக செயல்பட வேண்டிய அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் புதன் இப்படி புதனின் அமைப்பு இருக்க குடும்பம் உத்தியோகம் கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் எப்பேற்பற்ற மாற்றம் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ரூணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் புதன் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்புவதால் கடன் சார்ந்த தொல்லைகளும் அறைமுகமான சூழ்ச்சிகளும் தேவையில்லாத எதிர்பாராத தொல்லைகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு கொடுக்கல் வாங்கலில் அதீத குழப்பத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு அதைவிட வலுவிழந்து வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் சப்தம பார்வையை விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் செலுத்துகிறாருங்க எனவே விரய செலவுகளை அதீதமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகியுள்ளது கும்ப விரயங்களாக இருந்தால் நிச்சயமாக பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை ஆனால் தேவையில்லாத வீண் விரய செலவுகளை மேற்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் எனவே இந்த தருணத்தில் நிச்சயமாக ஆரோக்கிய தொல்லைகள் உட்பட பல்வேறு விதமான பணிகளில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் துலாம் மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது எந்த பணியை செய்தாலும் திட்டமிடாமல் செய்ய வேண்டாம் அதன் காரணமாக அலைச்சலை அதீதமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு உத்தியோக ரீதியாக மிகவும் அதீத கவனம் தேவை ஏனென்றால் நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறு கூட மிகைப்படுத்துவதற்கான சூழ்நிலை உண்டு எனவே இந்த தருணத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் தொழில்துறை வியாபாரத்துறைக்கு உரித்தான போட்டிகள் பொறாமைகள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் மிகப்பெரிய அளவில் முதலீடுகளை நிச்சயமாக தவிர்க்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது எதை செய்தாலும் மூத்தவர்களின் ஆளும் கேட்டு அதற்கு பிறகு ஈடுபடுங்க கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதி உச்சம் பெற்றிருந்தாலும் சத்ருஸ்தானத்தில் இருப்பதால் சற்று நிதானம் தேவை மறைமுகமாக சில சூழ்ச்சிகளும் தேவையில்லாத அலைச்சலையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு தேவையற்ற வீண் வாக்குறுதிகளில் அதீத கவனம் செலுத்த வேண்டும் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உணர்ச்சி வசப்படுதலை நிச்சயமாக கட்டுப்படுத்த வேண்டுங்க உணர்ச்சி வசப்படுவதால் பல காரியங்கள் சிதறுவதற்கான வாய்ப்பும் தேவையில்லாத கருத்து மோதல்களும் சில பிரிவுகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம் மாணவர்களின் கல்வியில் அதீத கவனம் துலாம் ராசிக்காரர்களுக்கு தேவை கவனச்சிதறல் காரணமாக மதிப்பெண் சிதறல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும் ஏனென்றால் கடினமாக உழைக்க வேண்டிய தருணமாகவும் சில விரய செலவுகளை பராமரிப்புல ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் உண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயம் மக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு